வணக்கம். நாடு முழுவதும் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சிகளின் தொகுப்பை விரைவுச் செய்திகளாக பார்க்கலாம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பிரதமர் narendramodi தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடலின் போது யுக்ரைனுடனான போர் குறித்தும் இந்தியா ரஷ்யா இடையேயான நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்தும் இரு தலைவர்களும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அப்போது யுக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டுவர அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை பிரதமர் narendramodi எடுத்துரைத்தார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் மேற்கொண்ட உரையாடல் குறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது நண்பரும் ரஷ்ய அதிபருமான புட்டினுடனான உரையாடல் ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாகவும் விரிவான உரையாடலாக அமைந்ததாகவும் கூறியுள்ளார். யுக்ரைனுடனான போர் குறித்த தற்போதைய நிலையை விளக்கிய புட்டினுக்கு தாம் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்தியா ரஷ்யா இடையேயான இருதரப்பு நட்புறவை மேம்படுத்துவது குறித்து இருதரப்பு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரஷ்ய அதிபர் புட்டினின் இந்திய வருகையை தாம் ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருப்பதாகவும் பிரதமர் narendramodi தமது பதிவில் தெரிவித்துள்ளார். பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சமையல் எரிவாயு சிலிண்டர் பெறும் பயனாளிகளுக்கு 300 ரூபாய் மானியத்தை தொடர்ந்து வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. நடப்பாண்டில் இதற்காக 12,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்க அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இந்த மானியத்தால் 10 கோடியே 33 லட்சம் பயனாளிகள் பயனடைவார்கள் என்று கூறினார். 2157 கோடி ரூபாய் செலவில் தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மரக்காணம் முதல் புதுச்சேரி இடையே 4 வழிச்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாக அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். சுமார் 46 கிலோமீட்டர் தொலைவுக்கு அமைக்கப்பட உள்ள இந்த சாலை சென்னை, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் நாகப்பட்டினம் இடையேயான சாலை இணைப்பை மேம்படுத்தும் என அவர் தெரிவித்தார். இதேபோன்று நாடு முழுவதும் கல்வித்தரத்தை மேம்படுத்த 4200 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யவும் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. பீகார் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் குறித்து விவாதிக்க கோரி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டதால் அவை நடவடிக்கைகள் வரும் திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்றம் இன்று தொடங்கியதும் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் உயிர் நீத்த சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மக்களவையில் மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சமீபத்தில் மறைந்த முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக்கிற்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பீகார் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் அடுத்தடுத்து ஒத்திவைக்கப்பட்டு பின்னர் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது.
தமிழ்நாட்டில் பாரத் மாலா திட்டத்தின் கீழ் 48,000 கோடி ரூபாய் மதிப்பில் 45 சாலை திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். இது தொடர்பாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர் இதனை தெரிவித்தார். மொத்தமுள்ள 1476 கிலோமீட்டர் தொலைவிற்கான சாலை பணிகளில் 1230 கிலோமீட்டருக்கான பணிகள் நிறைவடைந்திருப்பதாக குறிப்பிட்டார். தேசிய ஆரோக்கிய இயக்கத்தின் கீழ் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மாநிலங்களுக்கு நிதி மற்றும் பொருளாதார ஆதரவை அரசு வழங்கி வருவதாக மத்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் கூறியுள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், பொது சுகாதாரம் மற்றும் மருத்துவமனைகள் என்பது மாநில அரசு சம்பந்தப்பட்டது என்றார். சிறப்பு மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ நிபுணர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருவதாகவும், இதன் ஒரு பகுதியாக 157 புதிய மருத்துவ கல்லூரிகளை அமைத்திருப்பதாகவும் அமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் தெரிவித்தார். உரங்கள் கடத்தல் மற்றும் பதுக்கலை தடுக்க மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாக அத்துறைக்கான அமைச்சர் JP Nadda கூறியுள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், உர கட்டுப்பாடு விதிகளின்படி உரங்கள் அத்தியாவசிய பொருட்களில் ஒன்றாக அறிவிக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். உர நிறுவனங்கள் முறைகேட்டில் ஈடுபடுவது தெரிய வந்தால் மாநில அரசுகள் அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என வலியுறுத்திய JP Nadda, உர கடத்தல் மற்றும் பதுக்கலை கண்காணிக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். ஊடுருவல்காரர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கியே தீர்வோம் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதிபட கூறியுள்ளார். பீகார் மாநிலம் சீதாமர்ஹி மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், பீகார் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியலை காங்கிரஸ் கட்சியும் ராஷ்டிரிய ஜனதாதள கட்சியும் உள்நோக்கத்திலேயே எதிர்ப்பதாக குற்றம் சாட்டினார். வாக்கு வங்கி அரசியலுக்காகவே புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை எதிர்க்கட்சித் தலைவர்கள் முன்வைப்பதாக விமர்சித்தார். வெளிமாநிலங்களிலிருந்து புலம்பெயர்ந்தவர்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த நிலைப்பாட்டை எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பதாகவும் அமித்ஷா குறிப்பிட்டார். 100 ஜிகாவாட் அணுசக்தி இயக்கம் குறித்து மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் மனோகர்லால் கட்டார், அணுசக்தித்துறை இணை அமைச்சர் ஜிதேந்திர சிங் ஆகியோர் தில்லியில் உயர்மட்ட ஆலோசனை மேற்கொண்டனர். இந்த கூட்டத்தில் வரும் 2032ஆம் ஆண்டுக்குள் நாட்டின் அணுசக்தி திறனை 8.8 ஜிகாவாட்டிலிருந்து 22 ஜிகாவாட்டாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. ஒடிசா மாநிலம் கோர்தாவில் உள்ள கடற்படை தளத்தில் அக்னிவீர் திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்ற வீரர்களின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு நடைபெற்றது. இந்த பயிற்சியில் மொத்தம் 16 வார காலம் வீரர்களுக்கு பல்வேறு திறன்களை மேம்படுத்தும் பயிற்சிகள் வழங்கப்பட்டன. இந்த பயிற்சி நிறைவு விழாவில் பயிற்சி முடிந்த வீரர்களின் குடும்பத்தினர், உறவினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
உள்நாட்டிலேயே தயாரிக்கப்படும் ராக்கி பொருட்களுடன் ரக்ஷா பந்தனை கொண்டாடுவோம் என மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்கி பயன்படுத்துவது உள்ளூர் மக்களுக்கு ஆதரவளிப்பதுடன் நமது பாரம்பரியம், கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரம் ஆகியவற்றை ஊக்குவிப்பதுடன் தற்சார்பு இந்தியாவை கட்டமைப்பதற்கும் வழிவகுக்கும் என குறிப்பிட்டுள்ளார். ரக்ஷா பந்தன் பண்டிகையை முன்னிட்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அலிகார் பகுதியில் விற்பனை செய்யப்படும் ஆபரேஷன் சிந்தூர் ராக்கிகளுக்கு அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. பெண்களின் மங்களமான குங்குமத்தை நினைவுபடுத்தும் வகையிலும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்ட ராணுவ வீரர்களின் துணிச்சலை பாராட்டும் விதமாகவும் இந்த சிறப்பு ராக்கி கயிறுகள் விற்பனை செய்யப்படுகின்றன. அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பாகும் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியின் மூலம் இதுவரை 34 கோடி ரூபாய் வருவாய் கிடைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மாநிலங்களவையில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலகளவிலும் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் பிரபலமடைந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய ரயில்வே 720 கோடிக்கும் அதிகமான பயணிகளுக்கு தரமான மற்றும் மிக குறைந்த செலவிலான ரயில் சேவையை வழங்கியிருப்பதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக அவர் அளித்துள்ள பதிலில், உலகிலேயே மிக குறைந்த ரயில் கட்டணம் இந்தியாவில் மட்டுமே வசூலிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். 2023-24 நிதியாண்டில் மட்டும் ரயில் பயணிகளுக்கு மொத்தம் 60,466 கோடி ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டிருப்பதாகவும் இது பயணிகளின் ரயில் கட்டணத்தில் 45% என்றும் தெரிவித்துள்ளார். பிரதமர் narendramodi யை தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி இன்று சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது தமிழகம் மற்றும் தமது தொகுதி சார்ந்த விஷயங்களை பிரதமருடன் பகிர்ந்து கொண்டதாகவும் தூத்துக்குடி விமான நிலையத்தை மேம்படுத்தும் பணிகளுக்கு ஆதரவு அளித்தமைக்காக பிரதமருக்கு தாம் நன்றி தெரிவித்துக் கொண்டதாகவும் கனிமொழி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். வாக்காளர் பட்டியலில் மோசடி நடைபெற்றதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகளை இந்திய தேர்தல் ஆணையம் மறுத்துள்ளது. இதுகுறித்து உண்மை சரிபார்ப்பு குழு ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகள் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதாக தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணையம் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுப்பியுள்ள குற்றச்சாட்டுகள் அடிப்படை ஆதாரமற்றவை என்று பாஜக கருத்து தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் சஷாங் மணி, வேறு விவகாரங்களை எழுப்ப இயலாத காரணத்தால் இந்த விஷயத்தை எழுப்பி ராகுல் காந்தி விளம்பரம் தேடிக் கொள்வதாக விமர்சித்தார். அதே நேரத்தில் தகுதியான வாக்காளர்களை கொண்ட பட்டியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே பீகார் சிறப்பு திருத்த வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
உத்தரப்பிரதேச மாநிலத்தின் உத்தர்காசியில் காற்றாற்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி நேரில் பார்வையிட்டார். பாதிக்கப்பட்ட மக்களுடன் உரையாடிய அவர், காணாமல் போனவர்களை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ள பேரிடர் மீட்பு படையினரிடம் விவரங்களை கேட்டறிந்தார். மேலும் பேரிடர் நிவாரணப் பணிகளுக்காக தனது ஒரு மாத சம்பளத்தை வழங்குவதாக அறிவித்துள்ளார். தற்காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்பங்களை ஒருங்கிணைத்து உருவாக்கப்பட்டதே தேசிய கல்விக் கொள்கை என மத்திய திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஜெயந்த் சௌத்ரி கூறியுள்ளார். தில்லியில் நடைபெற்ற உலகளாவிய திறன் மேம்பாட்டு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நாட்டின் பொருளாதாரத்தை உயிரோட்டமிக்கதாக மாற்ற இளைஞர்களின் திறன் மேம்பாட்டிற்கு அதிக அளவில் முதலீடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். ITI எனப்படும் இந்திய தொழில்நுட்ப நிறுவனங்களை நவீனப்படுத்தி மாணவர்களின் தொழில்நுட்ப அறிவை மேம்படுத்த வேண்டும் எனவும் சௌத்ரி கேட்டுக்கொண்டார். தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். சென்னை கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கிராமப்புற மாணவர்களை உயர்கல்வி பயில ஊக்கம் ஏற்படுத்தும் வகையில் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஊரக பகுதியில் பயிலும் மாணவர்கள் உயர்கல்வி பயின்று முன்னேற முன்னாள் மாணவர்கள் அவர்களுக்கு முன்மாதிரியாக திகழ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதையே புதிய கல்விக் கொள்கையாக அறிவித்து அரைத்த மாவையே திமுக அரசு அரைத்து வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். மாநில கல்விக் கொள்கை குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர், ஸ்டிக்கர் ஒட்டும் விளம்பர மாடல் திமுக அரசின் வெளியீடு என விமர்சித்துள்ளார். அரசு பள்ளிகளில் தரம் குறைவு, மாணவர் சேர்க்கை குறைவு, ஆசிரியர் இல்லாத சூழல், ஆய்வக வசதி இல்லாதது உள்ளிட்ட 11 குறைபாடுகளை சுட்டிக்காட்டியுள்ள இணையமைச்சர் எல். முருகன் தமது கேள்விகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதில் சொல்வாரா என வினவியுள்ளார். அரசு பள்ளிகளில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் மட்டுமே கற்பிக்கும் இருமொழிக் கொள்கை செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ள இணையமைச்சர் எல். முருகன், அப்படியென்றால் தனியார் பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கை கூறியபடி மூன்றாவது மொழி இருப்பதை திமுக அரசு ஏற்றுக்கொள்கிறதா என வினவியுள்ளார். அரசு பள்ளி மாணவர்கள் என்ன பாவம் செய்தார்கள் என கேள்வி எழுப்பியுள்ள அமைச்சர், அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் இந்த வாய்ப்பு மறுக்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மாநில கல்விக் கொள்கை என்ற பெயரில் வெளியிட்டுள்ள அரைத்த மாவை அரைக்கும் இன்றைய விளம்பர நாடகத்தை தமிழக மக்கள் ஒருபோதும் நம்ப மாட்டார்கள் என்றும் தமது அறிக்கையில் மத்திய இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். வறுமை இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை கம்பன் கழகத்தின் பொலிவுறு பொன்விழா நிறைவு விழா இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய முதலமைச்சர் வறுமை குறித்த கம்பரின் எண்ணங்களை சுட்டிக்காட்டினார். சமூக வளர்ச்சி குறியீடுகளில் முன்னணி மாநிலமாகவும் பொருளாதார வளர்ச்சி மிகுந்த மாநிலமாகவும் தமிழகம் திகழ்வதாக குறிப்பிட்ட மு.க. ஸ்டாலின், இதுதான் கம்பர் கண்ட கனவு என்று தெரிவித்தார்.
தமிழகத்தில் அதிமுக ஆட்சி மீண்டும் மலர்ந்தால் சிவகாசியின் பிரதான தொழில்களான பட்டாசு மற்றும் அச்சுத் தொழிலை பாதுகாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி உறுதியளித்துள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சார பயணத்தை மேற்கொண்டுள்ள எடப்பாடி பழனிசாமி சிவகாசியில் பட்டாசு உற்பத்தியாளர்கள், அச்சக உரிமையாளர்கள், தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் உள்ளிட்ட வணிக பிரமுகர்களை சந்தித்து உரையாடினார். தொழில்துறையினரின் பல்வேறு குறைகளை கேட்டறிந்த எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சி மலர்ந்ததும் பட்டாசு தொழிலை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். தங்கள் கட்சிக்காரர்களையே கட்டுக்குள் வைத்திருக்க முடியாத முதலமைச்சரால் சட்டம் ஒழுங்கை எப்படி காப்பாற்ற முடியும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சாத்தூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், திமுக ஆட்சியில் ஆசிரியர்கள், விவசாயிகள், போக்குவரத்து தொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களும் போராட்டம் நடத்தும் போர்க்களமாக தமிழ்நாடு மாறியிருப்பதாக விமர்சித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி படுதோல்வி அடையும் என்றும் அந்த தோல்வி பயத்திலேயே முதலமைச்சர் மாநில வளர்ச்சி குறித்து அவ்வப்போது தவறான செய்திகளை வெளியிடுவதாகவும் குற்றம் சாட்டினார். சமூக நீதி விடுதி என்ற பெயர் மாற்ற முடிவினை திரும்பப் பெற வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் உள்ள பல்வேறு துறைகளின் மாணவர் விடுதிகளை சமூக நீதி விடுதிகள் என்ற ஒரே குடையின் கீழ் கொண்டு வரும் திட்டம் அபத்தமானது என்று விமர்சித்துள்ளார். மேலும் முழுக்க முழுக்க அரசியல் ரீதியிலான காரணங்களால் முன்னெடுக்கப்பட்ட முயற்சி என்றும் தெரிவித்துள்ளார். போதிய ஆசிரியர்கள், குடிநீர், கழிவறை உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாத விடுதிகளின் தரத்தை மேம்படுத்துவதை விடுத்து அவற்றின் பெயரை மட்டும் மாற்றினால் சமூக நீதி நிலைநாட்ட முடியுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மாணவர்கள் விடுதிகளை சீர் செய்வதில் தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும் என நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். மாநில கல்விக் கொள்கை ஒரு பிளவுபடுத்தும் நடவடிக்கை என்றும் சுயநல கொள்கை என்றும் பாஜக மூத்த தலைவரும் முன்னாள் ஆளுநருமான மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக அரசு வெளியிட்டுள்ள மாநில கல்விக் கொள்கை குறித்து கருத்து தெரிவித்த அவர், 5 முறை ஆட்சியில் இருந்த திமுக மாநில கொள்கை தொடர்பாக இதுவரை யோசிக்கவில்லை என குறிப்பிட்டார். மத்திய அரசு வெளியிட்டுள்ள தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு சரியாக படிக்கவில்லை என தமிழிசை சவுந்தரராஜன் சுட்டிக்காட்டினார். இது வளர்ச்சிக்கான கொள்கை அல்ல என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் திட்டவட்டமாக கூறினார். நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகிறார்கள்.
79 வயதான இல கணேசன் கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் நாகாலாந்து ஆளுநராக பணியாற்றி வருகிறார். முன்னதாக 2021இல் மணிப்பூர் ஆளுநராகவும் 2022இல் மேற்கு வங்க ஆளுநராகவும் பணியாற்றியிருக்கிறார். இதனிடையே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நாகாலாந்து ஆளுநர் இல கணேசன் விரைவில் நலம் பெற்று மீண்டும் நல்ல உடல்நிலைக்கு திரும்ப வேண்டும் என விழைவதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் வேலைவாய்ப்புடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டம் குறித்த விழிப்புணர்வு முகாம் சென்னை ICF தொழிற்சாலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய துணை தலைமை தொழிலாளர் நல ஆணையர் டாக்டர் ஸ்ரீனுதாரா சுமார் 1 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டுடன் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். இத்திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் 3,50,00,000க்கும் அதிகமான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் வருகிற 2027ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி வரை உருவாக்கப்படும் வேலைவாய்ப்புகளுக்கு மட்டுமே இந்த திட்டத்தின் பலன்கள் கிடைக்கும் என்றும் டாக்டர் ஸ்ரீனுதாரா குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், ஈரோடு, சேலம் ஆகிய 5 மாவட்டங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வருகிற 14ஆம் தேதி வரை தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஐநா சபை பாராட்டும் வகையில் தமிழகத்தில் சுகாதாரத்துறை மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரியின் 55வது பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கி உரையாற்றிய அவர், மருத்துவ படிப்பு முடித்து மருத்துவராக செல்லும் ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்பு உணர்வுடனும் சேவை மனப்பான்மையுடனும் பணியாற்றுமாறு கேட்டுக்கொண்டார். பட்டமளிப்பு விழாவில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி பாலன், மாவட்ட ஆட்சியர் சுகுமார், பாளையங்கோட்டை சட்டப்பேரவை உறுப்பினர் அப்துல் வஹாப், மேயர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தமிழ் இணைய கல்விக் கழகத்தின் மேம்படுத்தப்பட்ட மின் நூலகத்தை மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தொடங்கி வைத்தார். சங்க காலம் முதல் சமகாலம் வரையிலான நூல்கள், ஆவணங்கள், ஓலைச்சுவடிகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய தமிழ் மின் நூலகம் தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. மின் நூலகத்தில் உள்ள உள்ளடக்கங்கள் தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்டு வருவதாக கூறிய அமைச்சர் PTR Palanivel Thiagarajan, பயனாளர்கள் தங்களை பதிவு செய்து கொண்டு தங்களிடம் உள்ள அரிய ஆவணங்களை நேரடியாக மின் நூலகத்தின் வழியாகவே பதிவேற்றம் செய்யும் வசதியும் புதிதாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பெறப்பட்ட மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பித்த மனுக்கள் மீது 45 நாட்களுக்குள் பரிசீலிக்கப்பட்டு முடிவு எடுக்கப்படும் என மாநில சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் உறுதியளித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், தகுதியான மகளிர் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்றார். தமிழகம் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி பெற்றுள்ளதாகவும் இதன் மூலம் தமிழகம் முதன்மை மாநிலமாக உயர்ந்திருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். கைவினைஞர்கள் படைக்கும் கலை படைப்புகளை கலை ஆர்வலர்களிடம் கொண்டு செல்லும் வகையில் மத்திய அரசின் கைவினைப் பொருட்கள் துறையும் தமிழ்நாடு அரசின் பூம்புகார் நிறுவனமும் இணைந்து சென்னையில் உருவாக்கியுள்ள காந்தி ஷில்ப் கைவினைப் பொருட்கள் விற்பனை கண்காட்சியை மாநில சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் திறந்து வைத்தார். வள்ளுவர் கோட்டம் அருகே உள்ள அன்னை தெரசா மகளிர் வளாகத்தில் இந்த விற்பனை கண்காட்சியில் பஞ்சலோக சிலைகள், மாமல்லபுரம் கற்சிற்பங்கள், நாச்சியார் கோவில் பித்தளை விளக்குகள், தஞ்சாவூர் ஓவியங்கள், ஜெய்ப்பூர் வளையல்கள் என கலைநயமிக்க பொருட்களும் தோல் பொருட்கள் மற்றும் கைத்தறி துணி வகைகளும் இடம்பெற்றுள்ளன. வருகிற 17ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை இந்த கண்காட்சி நடைபெறும். ஆவின் பால் நிறுவனத்திற்கு பால் வழங்கி வரும் 3,80,000 பால் உற்பத்தியாளர்களுக்கு 128 கோடி ரூபாய் ஊக்கத்தொகையை தமிழக அரசு விடுவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு டிசம்பர் முதல் 536 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக மாநில பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். ஆவின் பால் கூட்டுறவு சங்கங்களுக்கு கிராமப்புற பால் உற்பத்தியாளர்கள் பால் வழங்கி மென்மேலும் பொருளாதார மேம்பாடு அடைந்திடவும் கிராம பொருளாதாரம் உயர்ந்திடவும் தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்குமாறு அமைச்சர் மனோ தங்கராஜ் அறிக்கை ஒன்றில் கேட்டுக் கொண்டுள்ளார். வாக்காளர்களின் உரிமைகளையும் ஜனநாயக உரிமைகளையும் மீட்டெடுக்க அனைத்து கட்சிகளும் ஓரணியில் இணைய முன்வருமாறு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் சண்முகம் அழைப்பு விடுத்துள்ளார். திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகார் மாநிலத்தில் சுமார் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். மக்கள் பிரச்சினைக்காக குரல் கொடுக்காத கம்யூனிஸ்ட் கட்சிகள் தேர்தலுக்கு பிறகு காணாமல் போகும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் காணாமல் போகிறதா அல்லது அதிமுக காணாமல் போகிறதா என்பது தேர்தலுக்கு பிறகு தெரிய வரும் என்று சண்முகம் குறிப்பிட்டார். சட்டப்பேரவை தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து வருகிற ஜனவரி மாதம் அறிவிக்கப்படும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். ஓசூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜனவரி 9 தேமுதிக மாநாடு நடத்தப்பட உள்ளது என்றார். தேமுதிக அங்கம் வகிக்கும் கூட்டணி தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும் என பிரேமலதா விஜயகாந்த் நம்பிக்கை தெரிவித்தார்.
தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னையில் தூய்மை பணியாளர்கள் நடத்தி வரும் போராட்டம் 8வது நாளை எட்டியுள்ளது. கோரிக்கைகளை ஏற்கும் வரை போராட்டம் நீடிக்கும் என அறிவித்துள்ள போராட்டக் குழுவினர் கைது நடவடிக்கையை கண்டு அஞ்சப்போவதில்லை என தெரிவித்தனர். தங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டால் போராட்டத்தை விலக்கிக் கொள்ள தயார் என்று தூய்மை பணியாளர்கள் அறிவித்துள்ளனர். இதனிடையே போராட்டத்தை நிறுத்தாவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என சென்னை மாநகராட்சி எச்சரித்துள்ளது. பெருங்குடியில் பெண்ணின் தங்க சங்கிலி பறிக்கப்பட்ட சம்பவத்திற்கு பின் சென்னை ரயில் நிலையங்களில் கூடுதல் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே காவல்துறையின் டிஜிபி வன்னிய பெருமாள் தெரிவித்துள்ளார். சென்னை மாநில கல்லூரியில் நடைபெற்ற ரயில் பயண பாதுகாப்பு தொடர்பான நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரயில்களில் பயணிக்கும் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் அட்ராசிட்டி செய்யும் மாணவர்கள் மீது சிசிடிவி காட்சி பதிவு அடிப்படையில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். ரயில்வே சொத்துக்களை சேதப்படுத்தினால் யாராக இருந்தாலும் நடவடிக்கை பாயும் என்றும் வன்னிய பெருமாள் தெரிவித்தார். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நகைக்கடை உரிமையாளர்கள் மீது ஆசிட் வீசி நகைகளை கொள்ளை அடிக்க முயன்றதாக 2 கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். வைத்தீஸ்வரன் என்பவரது நகைக்கடையில் அவரது மனைவி செல்வலட்சுமியும் ஊழியர் வசந்தி என்பவரும் இருந்தபோது நகை வாங்குவது போல நடித்து 80 பவுன் நகையை கொள்ளையர்கள் கொள்ளையடிக்க முயன்றனர். அப்போது தடுக்க முயன்றபோது ஆசிட் வீசி துப்பாக்கியை காட்டி மிரட்டி தப்ப முயன்ற சிறுவாச்சூர் மூர்த்தி உள்ளிட்ட 2 கொள்ளையர்களையும் பொதுமக்கள் மடக்கி பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக மாநில பொதுப்பணித்துறை அதிகாரிகளுடன் அத்துறையின் அமைச்சர் ஏவா வேலு ஆய்வு மேற்கொண்டார். சென்னை சேப்பாக்கம் பொதுப்பணித்துறை கூட்டரங்கில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற அதிகாரிகளிடம் எத்தகைய சவால்களையும் சந்திக்கும் வகையில் தயார் நிலையில் இருக்குமாறு அமைச்சர் கேட்டுக்கொண்டார். மாநில பொதுப்பணித்துறை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் மங்கத்ராம் சர்மா, முதன்மை தலைமை பொறியாளர் மணிவண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு கிராமங்களில் குடிநீர், சாலை வசதி, தெருவிளக்கு மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாமல் மக்கள் தவித்து வருவதாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி குற்றஞ்சாட்டியுள்ளார். ஏரல் அருகே ஆறுமுகமங்கலத்தில் ஆணவ கொலை செய்யப்பட்ட பொறியாளர் கவின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்டத்தில் பெரிய தொழில் துவங்கினாலும் கிராமங்கள் இன்னும் அப்படியே உள்ளது என்றார். பொட்டலூரணி பகுதியில் மீன்கழிவு தொழிற்சாலை கொண்டு வந்துள்ளதால் எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் 480 நாட்களாக போராடி வருவதாகவும், ஆனால் தமிழக அரசு இப்பகுதி மக்களின் கோரிக்கைகள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முன்வரவில்லை என்றும் மருத்துவர் கிருஷ்ணசாமி குற்றஞ்சாட்டினார்.
16ஆம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களால் தொடங்கப்பட்ட ஆசியாவின் பழமையான நூலகமாக விளங்கும் தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்தை தமிழ்நாடு அரசு வரலாறு மற்றும் பண்பாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த நூலகமாக அறிவித்துள்ளது. தமிழ், தெலுங்கு, மராத்தி, சமஸ்கிருதம் உள்ளிட்ட மொழிகளில் ஏராளமான ஓலைச்சுவடிகள், பழமையான நூல்கள் இங்கு பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இந்த நூலகத்தை பண்பாட்டு முக்கியத்துவம் வாய்ந்த நூலகமாக தமிழக அரசு அறிவித்து அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னை RSS அலுவலக குண்டுவெடிப்பில் பலியான குமரி பாலனின் நினைவு தினம் பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் குமாரகோயில் அருகே உள்ள பிரம்மபுரம் பகுதியில் அமைந்துள்ள நினைவிடத்தில் RSS இயக்கத்தினரும் இந்து முன்னணி அமைப்பினரும் இருசக்கர வாகன பேரணியாக வந்து அஞ்சலி செலுத்தினர். நினைவிடத்தில் நடைபெற்ற அஞ்சலி நிகழ்ச்சியில் உரையாற்றிய RSS, Hindu முன்னணி மற்றும் பாஜக நிர்வாகிகள் தமிழக அரசை குற்றம் சாட்டினர். கடல் வழியாக இலங்கைக்கு நாட்டுப்படகில் கடத்த முயன்ற சுமார் 1000 கிலோ எடை கொண்ட பீடி இலை பண்டல்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. உச்சிப்புளி கடற்பகுதியில் சந்தேகத்திற்கிடமான டிராக்டர் ஒன்றை மடக்கி சோதனை செய்தபோது 36 மூடைகளில் பீடி இலை பண்டல்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இளைஞர் ஒருவரை மடக்கி பிடித்த உச்சிப்புளி காவல்துறையினர் பறிமுதல் செய்யப்பட்ட பீடி இலை பண்டல்களை மண்டபம் சுங்கத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நகைக்கடை உரிமையாளர்கள் மீது ஆசிட் வீசி நகைகளை கொள்ளையடிக்க முயன்றதாக 2 கொள்ளையர்கள் கைது செய்யப்பட்டனர். வைத்தீஸ்வரன் என்பவரது நகைக்கடையில் அவரது மனைவி செல்வலட்சுமியும் ஊழியர் வசந்தி என்பவரும் இருந்தபோது நகை வாங்குவது போல நடித்து 80 பவுன் நகையை கொள்ளையர்கள் கொள்ளையடிக்க முயன்றனர். அப்போது தடுக்க முயன்ற போது ஆசிட் வீசி துப்பாக்கியை காட்டி மிரட்டி தப்ப முயன்ற சிறுவாச்சூர் மூர்த்தி உள்ளிட்ட 2 கொள்ளையர்களையும் பொதுமக்கள் மடக்கி பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் JCB இயந்திரங்களை பயன்படுத்துவதை கண்டித்து திருவண்ணாமலை மாவட்டம் அனகாவூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன் விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பா பருவத்திற்கு தரமான நெல் விதைகளை வழங்க வேண்டும், மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை விவசாயிகள் வலியுறுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 4 லட்சம் டன் நெல் தேக்கம் ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகளுக்கு 600 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றஞ்சாட்டினர். தேனியில் தண்டவாளத்தை கடக்க முயன்ற 14 வயது சிறுவன் கோகுல் என்பவர் ரயில் என்ஜின் மோதி உயிரிழந்தார். மதுரை போடிநாயக்கனூர் அகல ரயில் பாதை வழித்தடத்தில் மின் கம்பிகளை சோதனை செய்வதற்காக ரயில் என்ஜின் இயக்கப்பட்ட போது எதிர்பாராத விதமாக இந்த சம்பவம் நிகழ்ந்தது. சிறுவன் கோகுலின் உடலை கைப்பற்றிய தேனி காவல்துறையினர் உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் ஏனாதிமங்கலம் கிராமத்தில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆளியம்மன் திரௌபதி அம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 11 நாட்கள் நடைபெற்ற திருவிழாவில் வெட்டுங்குதிரை திருவிழா, தேர் திருவிழா ஆகியவை இடம்பெற்றன. முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து சுவாமி தரிசனம் செய்தனர். புகழ்பெற்ற சேலம் கோட்டை மாரியம்மன் கோவில் தேரோட்டம் முதன்முறையாக மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. இக்கோவிலின் ஆடி பண்டிகை பூச்சாட்டுதலுடன் கடந்த ஜூலை மாதம் 24ஆம் தேதி தொடங்கியது. தாரை தப்பட்டை முழங்க ஆட்டம் பாட்டத்துடன் வடம் பிடித்து இழுத்த தேர் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தபோது கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு உலகின் மிக உயரிய நோபல் பரிசு வழங்க வேண்டும் என கம்போடிய பிரதமர் ஹன் மானெட் வலியுறுத்தியுள்ளார். நார்வே நோபல் குழுவுக்கு அவர் எழுதியுள்ள பரிந்துரை கடிதத்தில் உலக அமைதியை நிலைநாட்டுவதில் டிரம்பின் பங்களிப்பை அங்கீகரிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். ஏற்கனவே டிரம்புக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என பாகிஸ்தான் பரிந்துரைத்துள்ள சூழலில் இப்போது கம்போடியாவும் இதே கோரிக்கையை முன்வைத்துள்ளது. தென் அமெரிக்க நாடான வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவு குறித்து தகவல் கொடுப்பவர்களுக்காக அறிவிக்கப்பட்டுள்ள வெகுமதி தொகை 50 மில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்தப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல்காரர் என வெனிசுலா அதிபர் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உலகின் சக்தி வாய்ந்த தலைவராக விளங்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பை கடுமையாக விமர்சித்து வருவதால் வெனிசுலா அதிபர் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளார். காசாவை முழுவதும் கையகப்படுத்தும் முடிவுக்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான 5